கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த இரண்டாவது பாகம் நேராக நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நேபுகாத்நேச்சார் ராஜா அவன் தன்னை மாதிரியே எல்லாரையும் மாற்ற விரும்பினான் என்று சொல்லி பார்த்தோம். அவனை மாதிரியே ஒரு எஃபிஷியன்டான ஆட்களா மாற்றணும்னு சொல்லி 3 வருஷ காலம் ட்ரைனிங் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 5வது வசனம். அப்புறம் சாப்பாடு கூட தன்னை மாதிரியே சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தான். தான் சாப்பிட்ற சாப்பாடு மாதிரியே சாப்பிடணும்னு சொல்லி விரும்பினவன். பேரு 6ஆம் வசனத்துல பார்க்கும்போது ஏல் அப்படின்னு சொல்லி முடிகிறது. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துற பேரு தானியேல். யாவே கடவுள், யாவே தேவன், அப்படிதான் பழைய ஏற்பாட்டில் பேர் முடிஞ்சது. அனனியா அப்படின்லாம் நம்ம முன்ன பார்த்தோம். சகரியா, அபியா, இப்படி நிறைய பேரு. ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டில் முடியும். ஆகாய், சாரி ஆகாய் அல்ல, சகரியா, மல்கியா இப்படின்னு சொல்லி முடியும். ஏசாயா, எரேமியா என்று சொல்லி முடியும்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இவன் அவனுடைய தேவர்களுடைய பேரை கொண்டு வந்து வச்சான். பெல்தசாத்சாரு, சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நேகோன்னு சொல்லி கொண்டு வந்து வச்சான். அது மட்டும் இல்ல, நீ இவ்வளவு நாளா உன் தேவனை வணங்கினது போதும், நீங்க எல்லாம் நான் வணங்கக்கூடிய அந்த பொற்சிலைய நீங்களும் என்ன செய்யணும், வணங்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறான். பாருங்க, கட்டாயப்படுத்துறது மட்டும் இல்ல, எவனாவது இந்த சிலையை வணங்கலைன்னா எரிகிற அக்கினி சூளையில கொண்டு போய் போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையும் கொடுக்கிறான். ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்ல, ஆராதனை அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்றான். தானியேல் 3:14 பார்த்தோம்னா இங்கு கேட்கும்போது, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா அப்படின்னு கேட்கிறான். பாருங்க, ஆராதனை செய்யும்படி விரும்புகிறான். அவன் நிறுத்தின பொற்சிலைய பணிந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லி விரும்புகிறான். ஸ்தோத்திரம்.
அப்போ ஆரம்பிச்சு, அப்ப மட்டும் இல்ல, ஆதி காலத்திலிருந்தே அவனுக்கு ஒரு விருப்பம், சாத்தானுக்கு தன்னை பணிந்து கொள்ள வேண்டும். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனா வரும்போது பாருங்க, லூக்கா சுவிசேஷ 4ஆம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ 4ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவினிடத்திலேயே கேட்கிறான். இயேசு கிறிஸ்துவினிடத்திலேயே போய் சொல்றது என்ன சொல்றான்? 9ஆம் வசனத்துல பார்த்தா மத்தேயு 4:9 நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உனக்கு தருவேன் என்று சொன்னான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்ன சொன்னான் பார்த்தீங்களா? தன்னை பணிந்து கொள்ள வேண்டும். இப்படியா? சாஷ்டாங்கமா அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுவதும் அப்படியே கீழே விழுந்து அவனை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்பினான். பாருங்க, சாத்தானுடைய முழு நோக்கமும் அவனை பணிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அப்படிதான் சொன்னான் பாருங்க. அதனாலதான் வேதம் நமக்கு கூட தெளிவா சொல்லுது, விக்கிரகாராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸ்தோத்திரம். சரி பாருங்களா, இங்க இவன் இந்த மனுஷன் நேபுகாத்நேச்சார் ராஜா பாருங்க, பெரிய பயங்கர வைராக்கியத்தோடு செயல்படுறான், பயங்கரமான தீவிரமா செயல்படுறான், தனக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்துகிறான். தன்னை மாதிரியே மாறணும், தன்னை மாதிரியே மாறணும். டேய், உன் பேர்லாம் வேண்டாம், உன் சாமி பேர்லாம் வேணாம், என் சாமி பேர் தான் இருக்கணும், என்ன மாதிரி தான் நீ சாப்பிடணும், நான் சொல்றதுதான் செய்யணும், என்னுடைய காரியத்தை தான் நீ செய்யணும். இப்படி தன்னுடைய முழு ராஜாங்கத்தினுடைய அதிகாரத்தினுடைய பலத்தை இவன் நேபுகாத்நேச்சார். அன்னைக்கு பாபிலோன் தேசம் என்பது ஒரு பெரிய சாம்ராஜ்யம், ஒரு சின்ன நாடு கிடையாது, ஒரு குட்டி நாடு கிடையாது, ஒரு பெரிய சாம்ராஜ்யம், மிகப்பெரிய ஒரு பெரிய பல தேசங்களை உள்ளடக்கின ஒரு தேசம் பாபிலோன் ராஜ்யம். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் பாருங்க, தன்னுடைய அத்தனை அத்தாரிட்டிஸ், தனக்கு கிடைச்ச பவர், தனக்கு கிடைச்ச ராஜாங்க மேன்மை, தனக்கு கிடைச்ச ராஜரீக வல்லமை, தனக்கு கிடைச்ச அதிகாரம், தனக்கு கிடைச்ச செல்வம், தனக்கு பாருங்க செல்வம்ன்றது பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைச்ச செல்வத்தை பயன்படுத்தி தான் சிலை எப்படி செஞ்சானா, பொண்ணுனால செஞ்சானா.
பாருங்க, செஞ்ச சிலையே எப்படிப்பட்ட சிலையா? தங்கத்தினால சிலைய அவன் செஞ்சான் அப்படின்னா பாருங்களேன், தன்னுடைய கிடைச்ச பணத்தை, தனக்கு கிடைச்ச அதிகாரத்தை, தனக்கு கிடைச்ச வல்லமைய, இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்க, எதுக்கு பயன்படுத்துறான்? தன்னுடைய ராஜாங்கத்தை, தன்னுடைய பவரை, தன்னுடைய வல்லமைய அந்த மனிதன் எதற்கு பயன்படுத்துறான் பாருங்க. தன்னுடைய ராஜாங்கத்தையும் வளர்த்துக்கணும், அதோடு கூட சேர்த்து இந்த ராஜாங்கத்தையும் வளர்த்துக்கணும்னு விரும்புறான். இதுக்காக வைராக்கியமா செயல்படுறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதை எப்படி வந்து பாருங்களேன். தனக்கு கிடைச்சதை வச்சு தன்னையும் வளர்த்துக்கிட்டான், அதோடு கூட இந்த ராஜாங்கத்தையும் வளர்த்த விரும்பின மனிதன் தான் இந்த நேபுகாத்நேச்சார். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்மில் எத்தனை பேரு நம்முடைய காரியங்களை பயன்படுத்தி நமக்கு கிடைச்ச பணத்தை, நமக்கு கொடுத்த தேவன் கொடுத்த அதிகாரங்களை, நமக்கு கொடுத்த பவர், நமக்கு கொடுத்த தாலந்துகள், நமக்கு கொடுத்த டேலண்ட்டுகள், நமக்கு தேவன் கொடுத்த திறமைகள், நமக்கு கொடுத்த எத்தனை நல்ல பவர்ஸ், இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கேள்வியா அமைஞ்சிருக்கு. நான் கேட்கிற கேள்வி சரிதானுங்களா? ஸ்தோத்திரம். இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்க எப்படியா பயன்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக நீங்கள் எப்படி பயன்படுத்திருக்கீங்க? உங்களுக்கு கிடைச்ச பணம், இந்த பணத்தை எடுத்து பயன்படுத்தி என்ன பண்ணிருக்கீங்க? கடந்த காலத்தில் நடந்த ஒரு தீவிரவாத குண்டு வெடிப்பு நம்ம மறக்கவே முடியாத விஷயம். டெல்லியில் நடந்த விஷயம். எவ்வளோ ஒரு மூட முட்டாள், எவ்வளோ ஒரு பைத்தியக்காரன் குண்டு வச்சான் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த குண்டு வெடிப்பை பண்ணது நிகழ்த்துனது யார் அப்படின்னா டாக்டர்ஸ். 5 ஆண்டுகள் மருத்துவ படிப்பை படித்து முடித்தவர்கள், 5 ஆண்டு படிப்பை படிச்சு முடிச்சவர் இன்னைக்கு இந்த நீட் தேர்வு அப்படின்றதுல எழுதி போகணுன்றதுலயே பிள்ளைகள் இன்னைக்கு படுற பாடு கொஞ்ச நெஞ்ச பாடு கிடையாது. +1ல இருந்தே ஆரம்பிச்சு +2 முடிச்சு இன்னமும் மார்க்கு நீட்ல பாஸ் ஆகலன்னு சொல்லி எத்தனை வருஷம் உட்கார்ந்து படிக்கிறான் நம்முடைய பிள்ளைகள். ஸ்தோத்திரம். ஒரு மருத்துவ சீட்டு பெறணும்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு கடினமான எஃபர்ட், கடின உழைப்பு போட்டாதான் கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல பாருங்க, அந்த 5 ஆண்டுகளும் படிப்பு முடிச்சு ஒரு பெரிய டாக்டர் ஆகி இந்த விஷயத்தை எதுக்கு பயன்படுத்தலாம்? குண்டு வெடிப்புக்கு பயன்படுத்தலாம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். தனக்கு கிடைச்ச மேன்மையை, தனக்கு கிடைச்ச ராஜாங்கத்தை, தனக்கு கிடைச்ச பவரை எந்த அளவுக்கு அவன் தவறாக மிஸ்யூஸ் பண்ணிக்கிறான் பாருங்களேன். அவனுடைய புரிதல் என்ன பாருங்க. டாக்டர்னா காப்பாற்றக்கூடியவன், உயிரை காப்பாற்றக்கூடியவன். டாக்டர்னா மற்றவர்களுக்கு நல்ல உதவி செய்து, மருத்துவ உதவி செஞ்சு அவங்களை காப்பாற்றி விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. ஆனா அவன் பாத்தீங்கன்னா என்ன பண்ணான்னா, மற்றவர்களை கொன்று குவிக்கக்கூடிய குண்டு வெடிப்பு நிகழ்வுகளை நிகழ்த்தியிருந்தான். நம்முடைய இந்திய அரசாங்கம் பாருங்க, அதுல நிறைய டாக்டர்ஸ்களை அரெஸ்ட் பண்ணாங்க. என்ன காரியம் நடந்துட்டு இருக்குது பாருங்க. தனக்கு கிடைச்ச மேன்மையை எவ்வளவு தவறாக யூஸ் பண்ணியிருக்கிறான் பாருங்களேன். நான் அப்படி பயன்படுத்த சொல்லி சொல்லல. உங்களுக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பை, உங்களுக்கு கிடைச்ச நல்ல பவரை, உங்களுக்கு கிடைச்ச நல்ல அதிகாரங்களை நல்ல விஷயத்துக்காக இயேசு கிறிஸ்து சொன்ன வழியில கர்த்தருடைய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் கட்டுமான பணியில தேவனுடைய ஊழியம் சிறப்பாய் நடைபெறுவதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு அறைகூவல். நமக்கு கிடைச்ச ஸ்ட்ரென்த், நமக்கு கிடைச்ச நல்ல மைண்ட், நமக்கு கிடைச்ச நல்ல டைமிங்ஸ், நமக்கு கிடைத்த நல்ல வாலிபம், நமக்கு கிடைச்ச நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம். இன்னும் எக்ஸஸா சொல்லணும்னா, தேவன் நமக்கு கொடுத்த நல்ல நாட்கள், தேவன் நமக்கு கொடுத்த நல்ல வாழ்நாட்கள், எவ்வளவு மணி நேரங்கள், இதெல்லாம் சரியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்கு என்று யூஸ் பண்ணிக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கை முழுசும் சீரழிச்சிட்டாங்க. நிறைய பாவத்திலையும், செல்போன்லையும், துன்மார்க்கத்திலையும், அல்லது ஒரே மைண்ட் பணம் சம்பாரிச்சு நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், செல்ஃபிஷ் ஃபெல்லோஸ், இப்படியாய் ஆட்கள் இன்னைக்கு மாறிட்டாங்க.
அப்படி இல்லை. உங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொன்றையும் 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 தேவனுடைய ராஜ்யத்தின் மேன்மைக்காக, தேவனுடைய ராஜ்யத்தின் வளர்ச்சிக்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய நேரங்களில் இந்த விஷயங்கள் இல்லாம போனதை பார்க்கிறோம். நேபுகாத்நேச்சார் ராஜா அவனுக்கு கிடைச்ச அதிகாரத்தை, மேன்மையை, ராஜரீகத்தை, அவனுக்கு கிடைச்ச வல்லமையை, அவனுக்கு கிடைச்ச பணத்தை, அவனுக்கு கிடைச்ச ஞானத்தை, அறிவை எல்லாத்தையும் இந்த ராஜ்யத்துக்கு, நான் சொல்றது அந்த ராஜ்யத்துக்காக அவன் பயன்படுத்தி கொண்டவன். ஸ்தோத்திரம். நாம் எவ்வாறாய் அவனை காட்டிலும் சிறப்பாய் நமக்கு கிடைச்ச அத்தனை வாய்ப்புகளையும் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய மேன்மைக்காக, தேவ ராஜ்யத்தினுடைய வளர்ச்சிக்காக, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமைக்காக, இயேசு கிறிஸ்து மகிமைப்படும்படியாக, இயேசு கிறிஸ்துவனுடைய சித்தம் நிறைவேறும்படியாக, இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய ஆண்டவர் கொடுத்த, ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரம், இந்த பிரதான கட்டளையை நிறைவேற்றும்படியாக, ஸ்தோத்திரம், இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் பாருங்க, ரொம்ப அழகான நமக்கு ஒரு பிரதான கட்டளையை நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்ததை அறிவோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 28:18, 19, 20. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, சகல ஜாதிகளையும், சகல ஜாதிகளையும், சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம். நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புவோம். தேவன் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. உங்களை அர்ப்பணியுங்கள். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். பவுல் சொன்னது போல, நான் உங்களுடையதே அல்ல, உங்களையே தேடுகிறேன். நீங்களும் வேணும் இயேசு கிறிஸ்துவுக்கு, நீங்களும் வேணும், உங்களுடையதும் வேணும் இயேசு கிறிஸ்துவுக்கு.
ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகள் வேணும், உங்க பணம் வேணும், உங்க நேரம் வேணும், உங்க வாழ்க்கை வேணும், உங்க திறமை வேணும், உங்க டேலண்ட் வேணும், உங்க கார் வேணும். உங்களுடையது அனைத்தும் இயேசு கிறிஸ்துவுக்கு வேண்டும். கொடுங்கள், இயேசுவுக்கு கொடுங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இது கேட்ட உடனே நான் பணம் கேட்டேன்னு நினைச்சிடாதீங்க. எனக்குள்ள பணம் நீங்க தர தேவையில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்காக நீங்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.